வணக்கம். 2024 செப்டம்பர் 28 சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஒரு நிமிட ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். செப்டம்பர் 27 மழைப்பொழிவு தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பட்டுக்கோட்டை பாப்பாநாடு வரைக்கும் டெல்டாவில் மழை எட்டிவிட்டது. அதேபோல் தென் மாவட்டங்களில் விருதுநகர் மாவட்டத்தின் மேற்கு பகுதியில் கனமழை பொழிவு, தூத்துக்குடி தலைநகர் பகுதி கூட மழை, ஈரோடு வடக்கு மழை, பல்வேறு இடங்களில் நாமக்கல் கூட மழை, கனமழை. இப்படிப்பட்ட நிலையில் கண்டிப்பாக உங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது என்ற நம்பிக்கை கொண்டு பொறுமையாக இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், காற்றுப்பகுதி, கணவாய் பகுதி உட்பட மழை உண்டு. படிப்படியாக அனைவருக்கும் கிடைக்கும், நம்பிக்கை கொண்டிருங்கள்.